ஏய் விர்ரி அவ கைய. கடவுளே, இன்னைக்கு உன் கையை விட்டுருவேன் நான் நினைச்சேன். இன்னைக்கு உன் கையை ஒடிக்காம விட மாட்டேன்டி. இங்க பாருடி சுந்தரி, உன்னெல்லாம் என் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது தப்பு. அதை முத தெரிஞ்சுக்கோ. நாங்க பெரிய தப்பு பண்ணிட்டோம். எங்க அம்மா தான் தொம்பி பொண்ணை கட்டணும் தொம்பி பொண்ணை கட்டணும்னு ஒரே இதா பண்ணுச்சு. இப்ப பாத்தியா என்ன ஆச்சுன்னு? அடியே உன்ன போய் தொலை அங்கிட்டு. ஆ, எவ்வளவு திமிரு இருந்தா என்கிட்ட வம்பு பண்ற. விடுடி விடு. ஏய் பிர்ரி முதல்ல என்ன? ஏய் பிர்ரிங்கிறல்ல, உன்னை நான் விடுவேன் நான் நினைச்சியா? இன்னைக்கு உன்னை கொல்லாம விட மாட்டேன். ஏய் சுந்தரி, அவளை என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? அவ உனக்கு நாத்தனார் முறை வேணும்டி, நாத்தனார் முறை வேணும். நினப்பு இருக்கா இல்லையா? அவளை ஏண்டி இந்த தள்ளு தள்ளுற? கிழவி உனக்கு ஒன்றும் தெரியாது, பேசாம போயிரு அங்கிட்டு. எங்க இருந்து என்ன அடிக்க வர்றாளா இவ? இவளா இன்னைக்கு இந்தா இந்தா வாங்கிக்க. ஏன்கிட்டே வா, ஏன்கிட்டே வா. அடியே என் முடி பிடிச்சதுக்கு தரையிலே முட்டுற. ஏண்டி தரையிலே முட்டுற? ஏ தலை வலிக்குதுடி விட்ரி, ஏதோ ரத்தம் வர மாதிரி இருக்கு. ஏய் தலை வலிக்குதுடி, தாங்க முடியலடி. ஏய் விட்ரி. அவ்வளோ சீக்கிரம் உன்னை விட்டுருவே நினைச்சியா? இன்னைக்கு உன்னை கொல்லாம விட மாட்டேன்டி. உன்னை நான் விடவே மாட்டேன். இன்னைக்கு நீ தொலைஞ்சடி என்கிட்ட. அப்பதான் அப்பதான் யாரையும் கூப்பிடு, அத்தை மாமா ரெண்டு பேரையும் கூப்பிடு. அப்பதான் இவ என்ன சீக்கிரம் கொன்றுவா போல. இருமா இந்த போறேன், போய் கூட்டிட்டு வரேன். ஏன்டி இப்படி பண்ற? நீ பண்ண காரியத்துக்கெல்லாம் நான் உன்னை கொல்லணும். அந்த அளவுக்கு நான் நின்று பேசிட்டு இருந்தேன் பாரு. என்ன சொல்லணும்டி? எதுக்குடி இப்ப என்ன இந்த பாடுபடுத்துற? விர்ரி முதல்ல என்ன தூக்கி விடுடி. உன்னைய நான் தாக்கி தூக்கி விடணுமா? எதுக்குடி நான் உன்னைய தூக்கி விடணும்? ஆ, நான் எதுக்கு உன்னைய தூக்கி விடணும்? சாவுடி சாவு சாவு. நான் எதுக்குடி சாவணும்? ஏய் என் வீட்டுக்காரர் தெரிஞ்சு உன்னை சும்மா விட மாட்டாருடி. உன் வீட்டுக்காரனா உங்க அண்ணங்காரனா யார் வேணாலும் வரட்டும், யார் வந்தாலும் சமாளிக்க இந்த சுந்தரி தயாரி. எங்க இருந்து எங்க வந்து நானும் உன்கிட்ட சாதாரணமா சுந்தரி சொல்றதை கேளு, நான் சொல்றதை கேளுன்னு சொல்றேன். அதெல்லாம் விட்டுட்டு ஓவரா தாண்டுற, ஓவரா பேசுற. இப்ப வாங்குனியா இப்ப வாங்குனியா? ஏய் என்னையவே அடிச்சிட்டல்ல, ஏய் என்னையவே அடிக்கிறல்ல, முறி விறி முடிய. இன்னைக்கு நீ உன்னை சும்மா விட மாட்டேன்டி நானு. என்னையவே அடிச்சிட்டல நீ? ஆமாடி உன்னை தான் அடிச்சேன், உன்னையே தான் அடிச்சேன், உன்னையே தாண்டி அடிச்சேன். இப்போ என்ன பண்ணுவ? சும்மா விட மாட்டியா? என்ன பண்ணுவ? உன்னால என்ன பண்ண முடியும் சொல்லுடி? என்ன பண்ண முடியும் உன்னால? ஒன்றும் பண்ண முடியாது, கிளம்பு. அடி பாவி, இப்படி நீ பண்ணுவ நான் நினைச்சே பார்க்கல. என் அண்ணன் வாழ்க்கையை கெடுத்ததும் இல்லாம என்னையும் இவ்வளோ அடி அடிக்கிறியா நீ? என்ன உன் அண்ணன் வாழ்க்கையை நான் கெடுத்தேன்? என்ன உன் அண்ணன் வாழ்க்கையை நான் கெடுத்தேன்? நான் கெடுத்தேனா? உன் அண்ணன் நான் சொல்றத ஒழுங்கா கேட்டுட்டு இருந்தா உன் அண்ணன் வாழ்க்கை என்ன ஆக போகுது? அதான் அவன் ஒழுங்கா கேட்க மாட்டேங்கிறான். அவனை போய் கேட்பியா? என்ன வந்து உங்க அண்ணன் வாழ்க்கையை கெடுத்து என்ன சொல்றியா நீ? ஆவண்டி அது உனக்கு பயந்துட்டு இருக்கும் போல. அதே வாயிலா பூச்சிடி எங்க அண்ணன் அப்படின்னு நீ தான் மெச்சுக்கணும். உன் அண்ணனா வாயில பூச்சி, அவன் சரியான விஷ பாம்பு. யாருடி விஷம்? நீ ஏன் எங்க அண்ணனா? எங்க சொந்தத்தோட ஒட்ட விடாம எங்க அண்ணனை பிரிக்க பாக்குற, அதானடி உன்னோட நோக்கம். எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா?
ஏய் என்னடி சொன்ன? இந்தா இந்தா இந்தா. ஏய் சுந்தரி விர்ரி அவள, அடியே விர்ரி அவள. இம்மா பிரியா எப்பம்மா நீ வந்த? இந்த பைத்தியத்துக்கு நீ வந்து மாட்டினியா? என்ன சொன்ன? நான் பைத்தியமா? ஐயோ அத்தை, அதுகிட்ட வாயை கொடுக்காதீங்க, உங்களை தூக்கி போட்டு இது மாதிரி மிதிச்சிரும். அத்தை என்ன தூக்கி விடுங்க அத்தை. பைத்தியமா? நான் பைத்தியமா? சொல்லு, என்ன பெத்த தாயே, நான் பைத்தியமா? இப்ப பண்ண காரியம் என்ன? பைத்தியமா தான் நீ பண்ணிக்கிட்டு இருக்க. இவ பண்றதெல்லாம் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தியே சும்மா. உன் மக பண்றதெல்லாம் பார்த்தா நமக்கே பயமா இருக்குடி. இவகிட்ட யார் வாயை கொடுப்பான்னு நான் பேசாம உட்காந்துருந்தேன். பார்த்தா அவளை ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சுட்டா. ஐயோ ஐயோ பாவம் இல்ல அந்த பிள்ளை. ஏமா பிரியா எப்பம்மா வந்த? நீ நேரா வந்து என்கிட்ட பேச வேண்டியதானம்மா, இவள்கிட்டலாம் ஏம்மா நீ பேசுற? எங்கத்த இவ இவள்கிட்ட வந்து பேசுனேன்னா, ஆனா இப்படி எல்லாம் அடிப்பான்னு நான் நினைச்சே பார்க்கலத்த. ஐயோ கடவுளே, பிரியா முதல்ல எந்திரி, என்ன ஆச்சு இப்போ உனக்கு? அத்தை தலையை தரையில டொமு டொமு டொமுன்னு போட்டு உடச்சிட்டா அத்தை. அத்தை மெதுவா தூக்கி விடுங்க. என்ன பார்த்து பைத்தியம்னு சொன்னியா நீ? ஏய் பாய் முறி, பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு பைத்தியம்னு சொல்றதுக்கு உனக்கு உடனே கோவம் வருதா? ஆமா, என்ன பார்த்து நீ எப்படி பைத்தியம் சொல்லலாம்? உன்னை பார்த்து பைத்தியம் சொல்றேன்னு சந்தோஷப்படு. போ அங்கிட்ட, போ அங்கிட்டா. அப்போ பைத்தியம் சொல்லுவியா நீ? இவகிட்ட நீ எதுக்குமா பேசிக்கிட்டு இருக்க? அவளை தூக்கு முதல்ல. அத்தை தூக்குங்க அத்தை. ஷோ இவளெல்லாம் வச்சுட்டு என்ன பண்றது தெரியல. வாமா பிரியா, மெதுவா எந்திரி எந்திரி எந்திரி. ஐயோ அத்தை பாருங்க அத்தை, ரத்தம் ஒழுகுது அத்தை. அப்படியே தரையில வச்சு வச்சு தலையை பிடிச்சு உடைச்சிட்டா அத்தை. பாருங்க எப்படி ரத்தம் ஒழுகுதுன்னு மட்டும் பாருங்க. இவ இப்படி பண்ணுவான்னு நினைச்சே பார்க்கல அத்தை. இம்மா பிரியா வலிக்குதா? ஐயோ என்னம்மா அப்படி பண்ணி வச்சிருக்கா இவ? ஏய் படுபாவி, நீ நல்லா இருப்பியா? அந்த பிள்ளை வண்டை எப்படி உடைச்சு வச்சிருக்கியே. அவ பேசுனதெல்லாம் நீலாம் கேட்டிருந்தா நீ அவளை என்ன பண்ணியிருப்பன்னு தெரியாது. அந்த அளவுக்கு பேசினா அவ வந்து நின்றுட்டு உனக்கு என்னம்மா தெரியும்? நீ பண்றதெல்லாம் பண்ணதும் இல்லாம அவங்க அண்ணனுக்கு அவ பேசதான் செய்வா. எல்லாம் பேச வந்தா இப்படிதான் அவன் மண்டை பிடிச்சு உடப்பியா? அவளை கொல்லாம மண்டையை மட்டும் உடச்சேன்னு மட்டும் சந்தோஷப்பட்டுக்க. இருக்க கோவத்துக்கு வீட்டை அவளை கொன்னே கூட போடுவேன். கொல்லுவ கொல்லுவ, யார் வீட்டு பிள்ளையும் நீ எதுக்குடி கொல்ற? உன்னை பெத்ததுக்கு நான் தான் உன்னை கொல்லணும். பாட்டி நீயும் தானே நின்ன, அவ எவ்வளோ ஓவரா பேசுனா சொல்லு எங்க அம்மா கிட்ட. சொல்லு பாட்டி, நீயும் தானே கூட நின்ன, அவ எப்படி பேசுனா சொல்லு பாட்டி, முதல்ல சொல்லு. என்ன வாய் மூடிட்டு நிற்கிறான்? சொல்றே இல்லை ஒன்னு. ஐயோயோ எம்மா எம்மா, இவ என்னையும் மண்டையும் உடச்சிருவாம்மா. எம்மா நான் இவளை என்ன செய்ய? சொல்லு சொல்லு, நீ இந்த மிரட்டு மிரட்டுறா. ஆமா நடந்ததை சொல்லு, இவ எவ்வளோ வாய் பேசுனா சொல்லு. ஆமா அவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, என்னமோ ஒரு மாதிரி தான் பேசிட்டு இருக்கா. ஆ, ஆமா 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 சொல்லு, சொல்றேன் சொல்றேன், நீ தள்ளி நில்லு. உன்னை நான் என்ன பொய் சொல்ல சொல்றேனா? சொல்லுன்னு தானே சொல்றேன். ஏமா பிரியா வாமா ஆஸ்பத்திரிக்கு போவோம். உன் மாமாக்கு ஃபோன் பண்றேன், வந்ததும் ஆஸ்பத்திரி போவோம். ஐயோ இப்படி ரத்தம் ஊத்துதே, இவ என்ன இப்படி பண்ணி வச்சுட்டா? நீலாம் நல்லா இருப்பியாடி? நீலாம் ஒரு பெத்த அம்மாவா, என்னையே நாசமா போகணும்னு தானே வேண்டிக்கிற நீலா? ஆமா ஆமா, நீ பண்ண காரியத்துக்கெல்லாம் உனக்கு என்னத்தை வேண்ட. பாவி மவளே, இவளை பிடிச்சு இப்படி மண்டையை உடைச்சு வச்சிருக்க. உங்க அத்தைக்கு உங்க வீட்டுக்காருக்கெல்லாம் தெரிஞ்சிரு என்ன ஆகும் தெரியுமா? வரட்டும், யார் வேணாலும் வரட்டும். இவ யார் வந்தாலும் ஓமாவா மண்டையை உடைச்சிருவாம்மா. அது வேணா சொல்லுங்க, இவ கண்டிப்பா மண்டையை உடைப்பா. ஏண்டி இப்படி இருக்கிற நீ?
ஆ எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன். போ போ, அங்க பாரு ரத்தம் ஒழுகுது, கூட்டிட்டு கிளம்பு. பிரியா நீ வாமா, நம்ம போலாம். ஆ சரிங்க அத்தை.
ம் மா மா
என்ன பாருங்க ராசி?
மா போகும் போது தான் சாப்பிடாம நான் பாட்டுக்கு போயிட்டேன். இப்போ வந்து சாப்பாடு எடுத்துட்டு வாமா.
ஆ சரியா. ஏன் எங்கன தானே நான் உட்காந்துருக்கேன், ஏன் என்ன கூப்பிட மாட்டீங்களோ?
ம் என்னடா அது சத்தம் எங்கிட்ட இருந்தோ வருது. வேணாம் வேணாம், எதுக்கு நான் பாட்டு கூப்பிடணும், நீங்கள் டென்ஷன் ஆகணும், சண்டை வரணும், தேவையா? பேசாமல் அமைதியாக நம்ம பாட்டுக்கு போயிட வேண்டியதான். எதுக்கு ஒருத்தவங்கள கூப்பிட்டுட்டு அவங்கள டென்ஷன் படுத்திக்கிட்டு நாமளும் டென்ஷன் ஆகிட்டு சண்டையை போட்டுக்கிட்டு வேண்டாம்.
அப்போ இனி பேச மாட்டீங்க அப்படிதானே?
யாரு கூட பேசுனா எதுக்கு? அவங்களுக்கெல்லாம் நாம முக்கியம் இல்லையே. நாம முக்கியம் இல்லாத அப்போ நாம எதுக்காக பேசணும்? ஒன்றும் வேணாம், யாருக்கிட்டையும் நம்ம பேசவும் வேணாம், அவங்களும் நம்ம கூட பேச வேணாம்.
ஓ அப்ப சரி, அப்ப பேச மாட்டாங்க போல யாரும்.
அப்படியே இருக்கட்டும். மா சீக்கிரம் எடுத்தா.
ஏண்டா அங்கன தானே அமுதா இருக்கிறா, அவகிட்ட கேட்டேன்.
வேண்டாமா, நீயே எடுத்தாயே.
அத்தை கூட என்கிட்ட கேட்க சொல்கிறாங்க, ஆனால் நீங்கள் கேட்க முடியாதுன்னு இருக்கீங்க. சரிதான்.
அது சரி, உண்மையாவேவா சொல்கிறேன்? உண்மையவா பேசிட்ட?
ஆமாம், நான் எதுக்கு பொய் சொல்ல போகிறேன், உண்மையை தான் சொல்கிறேன்.
பாடுறான், பரவாயில்லையே. ம் என்ன திடீர்னு?
என்ன திடீர்னுன்னா என்ன?
இல்லை அப்படி சண்டை போட்ட, அவ்வளோ கோவப்பட்ட, சரின்னு சொல்லி நானும் உன்கிட்ட பேச முடியாமல் நான் பாட்டுக்கு வெளில கிளம்பி போயிட்டேன். இப்போ வந்தால் திடீர்னு மாறிட்டா?
அதுவாப்பா,
அதான் என்னம்மா கதை?
சசி வந்து என்னமோ உங்ககிட்ட எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தா, அதான் மாறிட்டா போல. என்னம்மா அப்படியா? சொல்லு அமுதா. அப்படியும் சொல்லலாம்.
அப்போ சசி பண்ண வேலையா? பரவாயில்லையே. சசி வந்து என்னம்மா சொன்னுச்சு?
சசி தான் வந்து அப்படி இப்படி அவ்வளோ பாசம் வச்சிருக்காப்ல, நீ என்னடான்னா இப்படி பண்ணுற, ஏன் அமுதா அப்படி இருக்க அப்படின்னு சொல்லி ஏதோ பேசிகிட்டு இருந்தா, ஏதாவது போல ஆள் மாறிட்டா.
ஓஹோ, அப்போ இந்த மாற்றத்துக்கு காரணம் வேற யாரும் இல்லை, சசியா?
ஆமாடா சசி ஏதான்.
சசியை பற்றி என்னென்னமோ நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்லையே, சசி கூட மாற்றத்துக்கு காரணமாயிருச்சு. நல்லா தான் நினச்சிட்டு இருக்கும் போல மனசுல.
ஏண்டா அப்படி சொல்கிற? சசி அப்படி என்னப்பட்டவளா? அதெல்லாம் நல்லவதான்.
சரிம்மா நீ போ, அமுதா போட்டு வரோம்.
ஓஹோ சரிப்பா.
சரி, எப்படியோ சமாதானம் ஆயாச்சு.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சரி போகும்போது வரும்போது பேசினாங்களே, சரி பாவமே ஏன் பேசாமல் இருக்கோமேன்னு சொல்லி தான் சமாதானம் ஆயாச்சு. மற்றபடியெல்லாம் வேற எதுவும் நினச்சிக்கிறாதியா.
இதுல இது வேறயா? யார் ஃபோனு?
என்ன சுந்தரியத்தை நம்பர்லேருந்து ஃபோன் வருது?
என்னன்னு கேளு.
இந்தா என்னன்னு கேட்குறேன். ஆ அத்தை சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? சுந்தரி நல்லா இருக்காளா? ஆ நல்லா இருக்கா மாமதா. சொல்லுங்க அத்தை, என்ன விஷயம்? எதுவும் பிரச்சனை பண்ணுறாளா? அதெல்லாம் இல்லைம்மா. ஆ பிரியா வந்தா இங்கே. பிரியா அங்கே வந்தாளா? ஆமாம், இங்கேயும் குழந்தைய பார்க்க வந்தா. அதாம்மா அங்கே வந்துட்டு தான் இங்கே வந்திருப்பா போல. பார்த்தா சுந்தரிக்கும் பிரியாவுக்கும் சண்டை.
அத்தை என்ன சொல்றீங்க? பிரியாவுக்கும் சுந்தரிக்கும் சண்டையா? அப்புறம் என்னாச்சு? ஆமாம்மா, பிரியாவுக்கும் சுந்தரிக்கும் சண்டை. சுந்தரி பிரியாவை கீழே பிடிச்சு தள்ளி தலையில சரியான அடி, ரத்தம்னா ரத்தம் ஊத்திட்டு இருக்குமா. அதான் அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன். உன்கிட்ட சொல்லாம இருக்கக்கூடாதுல்ல, அதாம்மா ஃபோன் பண்ணேன். ஐயோ, என்ன சொல்றீங்க? பிரியாவுக்கு ரொம்ப காயமா? ரொம்பன்னு சொல்ல முடியாது, ஆனால் தலையில் அடிதாம்மா பட்டிருக்கு, ரத்தம் அப்படியே ஊத்துது. அதனால தான் ஆஸ்பத்திரி கூட்டி போகிறேன். நீ வந்துடுறியா? ஆ சரிங்க அத்தை, நான் இப்போ உடனே வரேன். அம்மா, உங்கள் பொண்ணுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? அவளை பிடிச்சி அடிச்சிருக்கா? ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாங்களோ எனக்கு தெரியாதும்மா. வாக்குவாதம் நடந்திருக்கு, அதிலே ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாளுங்க. அப்படி அடிச்சுக்கிட்டாலும் ரத்தம் வர மாதிரியா அடிப்பா அந்த சுந்தரி? இருந்தாலும் சுந்தரி ரொம்ப மோசம் அத்தை. அது எனக்கே நல்லாவே தெரியும் amutha, சுந்தரி மோசம்னு. சரிங்க அத்தை, நான் கிளம்பி வரேன். அத்தை வாத்து பத்திரமா நீங்கள் பிரியாவை கூட்டிகிட்டு போங்க, நான் வந்துடுறேன். சரிங்க அத்தை, நான் ஃபோனை வைக்கிறேன். ஆ வந்துருமா, நான் பிரியாவை ஆஸ்பத்திரி தான் கூட்டிகிட்டு போகிறேன். ஆ அம்மாட்ட சொல்லிட்டு அம்மாவே கூட்டிகிட்டு வரேன். ஆ சரிம்மா.
என்னாச்சு amutha? உன் தங்கச்சி பிரியாவுக்கு என்னாச்சு?
இவ எதுக்கு அங்கே போனான்னு தெரியல. கடைசியில் சுந்தரி பிரியாவை அடிச்சு தலையிலேருந்து அவ்வளோ ரத்தம் வருதான். அட கடவுளே, இவ்வளோ மோசமாக இருக்கிற அந்த சுந்தரி.
தலையில ரத்தம் வருதா? அந்த அளவுக்கு பிடிச்சு அடிச்சிச்சு அந்த பிள்ளை? இது என்ன ரொம்ப மோசமா இருக்கு. வலி அடிக்கிற அளவுக்கு அடிச்சு ரத்தம் வர அளவுக்கு அடிக்குமா?
அதானே எனக்கும் ஒன்றும் புரியல, என்ன இவ்வளோ மோசமாக இருக்கு இந்த பிள்ளை. கடவுளே, உடனே அத்தை ஹாஸ்பிட்டல் வர சொல்லுது. நான் போகிறேங்க, ரத்தம் அவ்வளோ ஊற்றுதான்.
ஓ இரு, நீ ஒரு ஆள் எங்கே போக போற? நானும் சாப்பிட்டு வரேன்.
ஆ சரிங்க, சீக்கிரம் சாப்பிடுங்க. போய் என்ன ஏதுன்னு பார்ப்போம்.
ஆ சரி amutha, போட்டு வரியா?
ஆ உட்காருங்க, இந்த ஒரு நிமிஷம் போட்டு வரேன்.
ஆ போ போ.
ஆனாலும் சுந்தரிக்கு இருக்க கொழுப்பு மாதிரி யாருக்குமே இல்லைங்க. பாவம் அவ பிரியா, அவளை பிடிச்சி அடிச்சு வச்சிருக்கா. அடிச்சாலா கடிச்சாலான்னு தெரில. அவ்வளோ ரத்தம் வர்றதுக்கு காரணம் என்னதான் பண்ணியிருப்பா?
என்ன ஏதுன்னு ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தா தான் தெரியும். நீ வா, சீக்கிரம் சாப்பாடு போட்டு வா, போய் பார்ப்போம்.
ஆ சரிங்க. ஆமாம் ஆமாம். ச்சே, ஆனாலும் பிரியா சத்த நேரம் கூட இங்கே இல்லாமல் அவள்கிட்ட அடி வாங்க தான் போயிருப்பா போல. இவ எதுக்காக அவள் வீட்டுக்கெல்லாம் போகணும்னு தெரில.